ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்துல நடந்த மொழிப்போர் வெறும் போராட்டம் கிடையாது. அது நம்ம உரிமைக்காக, நம்ம அடையாளத்துக்காக நடந்த ஒரு விடுதலை போர். அப்போ என்னதான் நடந்துச்சு? இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுல ஒரு சட்டம் போட்டாங்க. அதன்படி பதினைந்து வருஷம் கழிச்சு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்துல இருந்து இந்தி மட்டும்தான் இந்தியாவின் ஒரே அலுவல் மொழியாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த பதினைந்து வருஷமும் முடிஞ்சு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் வருஷம் வந்ததும் அப்போ பிரதமரா இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அந்த சட்டத்தை அமல்படுத்த தயாரானார். இந்த முடிவுதான் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய புயலை கிளப்புச்சு. இதை எதிர்த்து முதன் முதல்ல தெருவுக்கு வந்தது நம்ம காலேஜ் மாணவர்கள் தான். எங்க மொழி மேல ஆதிக்கம் செலுத்தாதீங்கன்னு அமைதியா கேட்டாங்க. ஆனா அரசு அவங்க மேல தடியடி நடத்தி கைது செஞ்சது. இதனால போராட்டம் இன்னும் பெருசா தமிழ்நாடு முழுக்க பரவுச்சு. இந்த நேரத்துல தான் ரொம்ப துயரமான சம்பவங்கள் நடந்துச்சு. கீழப்பழுவூரை சேர்ந்த சின்னசாமின்றவர் தமிழ் மொழிக்காக முதல் ஆளா தீக்குளிச்சு தன் உயிரை விட்டார். அவரை போலவே சென்னையில சிவலிங்கம், அரங்கநாதன்னு பல மாணவர்கள் உயிர் தியாகம் செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாம காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்ல சுமார் எழுபதுக்கும் அதிகமான நம்ம மக்கள் இறந்து போனாங்க. அவங்க செஞ்ச இந்த உயிர் தியாகம் தமிழ் எங்களுக்கு வெறும் மொழி இல்ல, அது எங்க உயிர், எங்க அடையாளம்னு டெல்லிக்கு உரக்கச் சொல்லுச்சு. தமிழ்நாட்டுல நடந்த இந்த பெரிய போராட்டத்தை பார்த்து மத்திய அரசு இறங்கி வந்தது. பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி வானொலியில ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். இந்திய நாங்க கட்டாயப்படுத்த மாட்டோம், நீங்க விரும்புற வரைக்கும் ஆங்கிலமும் தொடர்ந்து இருக்கும்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அந்த ஒரு வார்த்தை தான் எரிஞ்சுக்கிட்டு இருந்த தமிழ்நாட்டை அமைதிப்படுத்துச்சு. அவர் கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழுல ஒரு நிரந்தர தீர்வும் கிடைச்சது. ஆங்கிலத்தையும் காலவரையின்றி பயன்படுத்தலாம்னு சட்டத்தையே திருத்திட்டாங்க. அன்னைக்கு அவங்க போராடி உயிரை கொடுத்து நம்ம மொழியையும் உரிமையையும் காப்பாத்துனதால தான் இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல தமிழையும் ஆங்கிலத்தையும் சுதந்திரமா பயன்படுத்துறோம். இது வெறும் மொழி போராட்டம் இல்ல, நம்ம தன்மானத்துக்கான போராட்டம். இந்த தியாகத்தை நாம என்னைக்கும் மறக்கவே கூடாது.